பாதுகாக்கணும் இல்லை பாதுகாக்கணும் நேரம் மிக முக்கியமானது குடும்ப வாழ்வில் நேரம் கொடுக்கலையேன்னு மனைவி சொன்னால் இவர் வாட்ச் கணக்கு பார்த்துட்ருப்பார் காலையில் எட்டு மணிக்கு ஆஃபீஸ் போனேன் ஆறு மணிக்கு தானே திரும்பி வந்தேன் அதுக்கு பிறகு ஏழு எட்டு ஒம்போது பத்து தூங்குற வரைக்கும் உன்னோட தானே இருந்தேன் பத்து மணி நேரம் உனக்கு பன்னெண்டு மணி நேரம் ஆஃபீஸ்க்கு மீது உள்ளதால் தூக்கம் ஏன் நேரம் கொடுக்குறேன்னு சொல்கிற ஒரு பெண் இந்த நேரத்தை விரும்பலை நீங்கள் ஒரு பத்து மணி நேரம் அவங்களோட இருக்கணும் பன்னெண்டு மணி நேரம் அவங்களோட இருக்கணும் அவங்களோட உட்காந்துருக்குங்கிற நேரத்தை விரும்பலை எந்த நேரத்தை விரும்புகிறாங்க வீட்டில் உட்காந்து இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் உட்காந்துருக்கீங்களே வீட்டில் இருந்தாலும் ஃபோன் பேசிக்கிட்டே இருக்கிறீங்களே இந்த நேரம் அவங்களுக்கு வேணும் அந்த பெண்ணுக்கு தேவை அந்த பெண்ணின் மீது கவனம் அவ்வளவுதான் நான் உன்ன பார்த்துட்டு இருக்கேன் நான் உன்னை பார்க்குறேன் நான் உன்னை கவனிக்கிறேன் நீ தான் எனக்கு முக்கியம் மற்றதெல்லாம் முக்கியம் இல்லைன்னு தெரியணும் அந்த பெண்ணுக்கு என்னை விட இவருக்கு ஃபோன் தாங்க முக்கியம்னு தெரிஞ்சா என்ன நடக்கும் குடும்பத்தில் மகிழ்ச்சி இருக்குவா அந்த பெண் சந்தோஷத்தை கொடுப்பாளா இப்போ நேரம் குடும்ப வாழ்வில் மிக முக்கியமானது இது இருந்தால்தான் மகிழ்ச்சி அந்த குடும்பத்தில் அமையும் குடும்பத்தோடு உட்கார்ந்து இஃப்தார் செய்யுங்க குடும்பத்தோடு உட்கார்ந்து சஹர் செய்யுங்க குடும்பத்தோடு ஒரு நாள் வெளியே போய் ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிடுங்க பிள்ளைகளுக்கு நேரம் கொடுங்க நீங்கள் எப்படி உங்கள் மனைவிக்கு முக்கியத்துவம் கொடுக்குறீங்களோ அப்படித்தான் அவங்க உங்களுடைய பிள்ளைகள் அவங்களுடைய மனைவிமார்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க உங்களை ரோல் மாடலாக எடுத்திருப்பாங்க என்னுடைய வாப்பாக்கு என் அம்மா தான் என்னுடைய அம்மா தான் முதல் தரம் அது மூல என்னுடைய மனைவிக்கு நான் தான் முதல் தரோம்னு நினைப்பாங்க நீங்கள் உங்களுடைய மனைவியை ஏதோ தேவைக்காக மட்டும் டீ எடுத்துட்டு வா அல்லது காபி எடுத்துட்டு வா அல்லது துணியை துவச்சி போடு அல்லது வீட்டுக்கு இந்த சமையலை செய்யின்னு சொல்லி ஒரு வேலைக்காரி மட்டும் வேலைக்காரியாக மட்டும் பயன்படுத்தினால் உங்கள் உங்கள் பிள்ளை எப்படி பயன்படுத்துவாள் அவங்களுடைய மனைவி நீங்க தான் நீங்க தான் உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஆசிரியர் வேற யாரும் கிடையாது வேற ஆட்டமை படிக்க போறாங்க அவங்க இந்த விஷயத்தை எல்லாம் விஷயத்தையெல்லாம் சொல்லல்லாஹு அழிவு செல்ல முடியும் வாழ்க்கையை பார்ப்போம் பின்னால் மூன்றாவது குடும்ப வாழ்வு மகிழ்ச்சியாக இருக்கணும்னு சொன்னா நம்பிக்கை இருக்கணும் கணவன் மனைவி மேலே ஒரு மனைவி கணவனை முழுமையாக நம்பியே ஆக வேண்டும் ஒரு பெண் ஒரு பெண்ணை கணவன் முழுமையாக நம்பியே ஆக வேண்டும் அவர்களுடைய மனைவி இந்த நம்பிக்கையில் கொஞ்சம் குறைஞ்சாலும் முடிஞ்சு போச்சு இன்னைக்கு என்ன இன்னைக்கு உள்ள நவனாக இன்னைக்குள்ள இந்த இணையதள கலாச்சாரத்தில் ஒரு கணவன் மனைவி இந்த இருவரை எதை விரும்புறாங்க தெரியுமா எங்கிட்ட எல்லாமே இவர் ஓபனா இருக்கணும் எதையும் இவர் மறைச்சிடக்கூடாது தெரியணும் எல்லாம் எனக்கு ஓபனா இருக்கணும் அதை தெரிவதற்காக எதை செய்ய வேண்டும் என்று நினைத்து அலுவலகம் செய்கிறார்கள் கணவனுக்கு தெரியாமல் செக் பண்றது மனைவிக்கு தெரியாமல் போனை செக் பண்றது என்ன பழக்கம் இதெல்லாம் உங்கள் மனைவியை வைத்துக்கொண்டு கொண்டு போனை கேட்டு பாருங்கள் சரியான விஷயம் ஆனால் மனைவி இல்லாத பொழுது போனை எடுத்து பார்த்தால் என்ன என்ன உள்ளத்தில் இருக்கு உங்களுக்கு சந்தேகம் இருக்கு உங்கள் கணவன் இல்லாத பொழுது அவர்களுடைய போனை நீங்கள் ஒரு தவறான எண்ணத்தில் யாரோட பேசியிருக்காரு யாரோட ஃபேஸ்புக்கில் சாட் பண்ணியிருக்காரு யாரோட வாட்ஸ்அப்பில் சாட் பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்க்கறதுக்காக ஃபோனை திறந்தீங்கன்னா அந்த வாழ்க்கை வாழ்க்கையா இதுவெல்லாம் கடவுள் மனைவியுடைய ஹலாலான வாழ்க்கையா கணவன் இருக்கும் பொழுது போனை கேளுங்க தவறு இல்லை ஒரு வந்து ஒரு ஒரு மனிதர் கேள்வி கேட்கிறார் ஷேக் என்னுடைய மனைவி பகல்ல பார்த்தா அவளுடைய முகம் கொஞ்சம் தான் பிரைட்டா இருக்கு ஆனா இரவுல போர்வையை என் மனைவி போட்டுட்டானா அவளுடைய முகத்திலிருந்து அப்படி வெளிச்சமெல்லாம் வெளியேறுது அப்படின்னாரு அந்த ஷேக் சொன்னாரு மனைவி உங்களுடைய போனை செக் பண்றாங்க அந்த போனுடைய லைட் அது அத பாருங்க அந்த போர்வையை திறந்துன்னாங்க அப்படி அப்படிதான் எனக்கு கலாச்சாரம் மாறிடுச்சு அல்லாஹ் ரபுல் ஆலமின் நம்மை சீர்படுத்துவாடாக கண்ணியத்துவர்களே இப்படி நம்பிக்கை கணவன் மனைவி இடத்திலே பரிமாறப்பட வேண்டும் அப்படி கணவன் மனைவி நான் ஓபனா இருக்க தேவையில்லை மனைவி என்னை பத்தி என்ன தெரியணும் அந்த பெண்ணுக்கு என்ன பத்தி என்ன தெரிஞ்சிருக்கணும் அதெல்லாம் அந்த பெண் தானே மனைவி அவளுக்கு என்ன அதான் தெரிஞ்சிருக்கணும்னு நினச்சா அதுவும் தப்புதான் இன்னும் பல பேருக்கு இடத்துல நம்ம எவ்வளோ சம்பளம் வாங்குறோம் நம்ம மனைவிக்கு தெரியாது மறைச்சி வச்சிருக்கோம் ஏன் அதில் ஒரு காரணமும் இருக்கு ரெண்டு போனு நாலு போனு அடுத்த மாதம் மாறிடும்னு ஆனால் வெளிப்படுத்த வேண்டிய விஷயங்கள் எல்லாம் வெளிப்படுத்த முக்கியத்துவமே இல்லை ஒரு மனைவிங்கிறவ தன்னுடைய வாழ்க்கையில் நெருக்கமானவள் தன் கஷ்டத்தையும் இன்பத்தையும் பகிர்வதற்கு நெருக்கமானவள் என்ற உறவே இல்லை ரசூல்லாஹி சொல்லல்லாஹு அலி வசல்லம் ஜிபிரில் அலிகுஸ்லாமை நேரடியாக பார்க்கிறார்கள் ஹெராவுடைய குகையில் பார்த்தவுடன் பதட்டம் ஏற்பட்டு வகை இறங்கியதற்கு பிறகு யார் இடத்திலே ஓடுகிறார்கள் ஹதீஜர்தியுல்லாங்க சொன்ன என்ன நடந்தது என்பதை அந்த போர்வையை போற்றியது போற்றி நிதானமானதற்கு பிறகு வெளிப்படுத்துகிறார்கள் இதுதான் நடந்துச்சு சொல்லி யாரை முதன்மையாக்குனாங்க அல்லாஹுடைய ரசூல் சல்லாஹு அலி வசல்லம் தங்களுடைய மனைவியை தங்களுடைய கஷ்டத்துக்கு தீர்வு வீட்டில் இருக்குன்னு நினச்சாங்க ஆனால் இன்னைக்கு நமக்கு அப்படி இல்லை முதன்மை நம்ம கஷ்டத்துக்கு தீர்வுனா நம்ம ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணுவோம் வேறு யாராவது நமக்கு தெரிஞ்சவங்கள்தான் கால் பண்ணுவோம் மனைவியா அதெல்லாம் ஒன்றும் இல்லைமா நல்லதா இருக்கேன்னு விட்டுருவோம் மனைவியா அதெல்லாம் ஒன்றும் இல்லை நல்லதாங்க இருக்கேனா அப்படின்னு விட்டுருவாங்க இப்போ இந்த முதன்மை குடும்பத்தில் கணவனும் மனைவியும் ஒவ்வொருவரும் ஆக்கப்படவில்லை என்றால் சந்தோஷம் இருக்காது மகிழ்ச்சி இருக்காது அது உங்களுடைய உறவு உங்களிடமிருந்து படைக்கப்பட்ட பெண் அவள் உங்களுக்காகவே தங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்த பெண் அவள் அர்ப்பணித்த ஆனவன் இந்த உணர்வு இந்த இருவருக்கும் மத்தியிலே பகிரப்பட வேண்டும் ரசூலுல்லாஹி சொல்லல்லாஹு அழிவு வசல்லம் சிறந்த முன்மாதிரி கணவன் தங்களுடைய மனைவிமார்களோடு அவர்களுக்கு இருந்த ரொமான்டிக் மாதிரி யாருக்கு இருக்க முடியாதுமார்கள்ட்ட ரொமான்ஸ் இருக்கிறது ஹராமா ஹலாலா ரொமான்ஸ் என்ன தெரியுமா இன்னைக்கு உது செஞ்சுட்டு மனைவி ஏதாவது துணியை கொடுக்க வருவாங்க காசை கொடுக்க வருவாங்க கைப்பிடிச்சு போயிருமே சொல்லி மறுபடியும் உது செய்வ தொட்டாத என்ன தொட்டாதம்பாங்க தொட்டாதோ அழிவு செல்லமுடிய ரொமான்ஸ் என்ன தெரியுமா அல்லாஹுடைய தூத சொல்லாஹு அழகிவ செல்லம் தங்களுடைய மனைவி மகளோடு நடந்து கொள்ளக்கூடிய கொள்ளக்கூடிய முறை சரதி அல்லாஹ் சொல்கிறார்கள் அல்லாஹுடைய தூத சொல்லாஹு அழிவு செல்லம் தொழுகைக்கு செல்வதற்கு முன்னால் மனைவிகளை முத்தமிடாமல் செல்ல மாட்டார்கள் மனைவிகளை எத்தனை வத்துக்கு அஞ்சு வக்துக்கும் ரசூல் அல்லாஹி சல்ல அல்லூ அழகி தொழுகைக்கு போகிறதுக்கு முன்னாடி மனைவியை கூப்பிட்டு ஒரு முத்தமிட்டு தான் அல்லாஹுடைய ரசூல் சல்லல்லாஹு அழகியவ செல்லும் செல்வார்கள் என்ன ஒரு முன்மாதிரி அன்பை வெளிப்படுத்துறதில் வீட்டுக்கு போகிறீங்களா கொஞ்சம் தூரத்தில் இருந்து ஒரு கிஃப்ட்டு ஒரு ரோஜ் ஒரு ரோ ஒரு ரோஸை வாங்கிட்டு போங்களேன் தப்பு இல்லையே ரோஸை கொடுக்கறது தப்பு இல்லையே ரோச கொடுத்து உன்னை நேசிக்கிறோமா அல்ல நம்மளுடைய நேசத்தை அதிகப்படுத்துட்டு சொல்ற தப்பு இல்லையே அந்த பெண் எதை விரும்புகிறாளோ அதை ஒரு அன்பளிப்பாக அந்த பெண்ணுக்கு செய்வது தப்பு இப்படி அன்பும் பாசமும் காதலாக அந்த குடும்பத்தில் வெளிப்படுத்தப்பட்டால் நிரந்தரமாக அந்த அன்பு அமையும் அப்துல்லா இப்போது ரதி அல்லாஹு அன் தங்கள் மனைவியை அதிகமாக நேசித்த நபித்தோழர்களில் ஒருவர் அப்துல்லா இப்போ மசூத் ரதி அல்லாஹு அன் வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி வாகனத்தை நிப்பாட்டி வாகனத்தை நிப்பாட்டி இறங்கி ஆடைகள் எல்லாம் சரிபடுத்துவாங்க தங்களுடைய முகத்தை எல்லாம் தொடச்சு தலையெல்லாம் நல்லா சீவி உள்ள போவாங்க சில சஹாபாக்கள் அதை பார்த்து சிரித்தார்கள் அப்துல்லாது என்ன செய்கிறாய் போது சொன்னார்கள் எனக்காக அலங்கரித்து எனக்காக அலங்கரித்து என்னுடைய மனைவி வீட்டில் இருக்கும் பொழுது அவளுக்காக நான் அலங்கரிக்க கூடாதா இப்போ பலபர் கேட்பாங்க அதெல்லாம் அந்த காலத்து மனைவி சஹாபாக்கள் சஹாபிய பெண்களை சொல்றீங்க இந்த காலத்துலலாம் அப்படி இல்லைன்னு சொல்லக்கூடாது எங்களுடைய மனைவிமார்கள் எங்களுக்காக அலங்கரித்து இருக்கும் பொழுது நாங்கள் அவர்களுக்காக அலங்கரிக்க கூடாதா என்று அப்துல்லா தன்னை அலங்கரித்து சொல்வார்கள் கணவன் மனைவிக்காக அலங்கரிப்பது மனைவிக்காக கணவன் அலங்கரிப்பது கணவனுக்காக மனைவி அலங்கரிப்பது இந்த உறவு மகிழ்ச்சியாக அமையும் இவர்கள் இதை தொடரும் வரை வீட்டுக்கு போகும்போது இரவுல போடுற ஆடையை கொண்டு வந்து முன்னாடி நிற்பாட்டுனா என்னது இன்னைக்கு முக்கியமாக சொல்லப்படக்கூடிய விஷயம் சொல்ல வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா கல்யாணமாகி பெண்களுக்கு குறிப்பாக சொல்லியாகணும் ரெண்டு மூணு வருஷம் வரைக்கு தான் தங்களுடைய உடலை அவங்க பாதுகாக்கிறாங்க உடல் அழகை குழந்தை ரெண்டு குழந்தை பிறந்துருச்சா உடலை அப்படி விட்டுறாங்க ஆண்களும் தான் கல்யாணம் ஆகிற வரைக்கும் தன்னுடைய உடம்பை ஃபிட்னஸாக பாடியை நல்லா ஷேப்பாக வச்சுருக்காங்க பொண்ணு கிடைக்கணும்னு சொல்லி இன்னைக்கு அதனால் ட்ரெண்டு நல்ல நல்ல பொண்ணு கிடைக்கும் அப்படி இருக்கக்கூடிய உறவு ரெண்டு மூணு வருஷத்துக்கு பிறகு அவ்வளவுதான் இப்படிப்பட்ட உடல் அமைப்பு மாறுகிறது இது கணவன் மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமை அது கணவன் தன்னுடைய உடல் அழகை பாதுகாக்க வேண்டும் மனைவி தன்னுடைய உடல் அழகை பாதுகாக்க வேண்டும் எத்தனை வருஷம் அந்த பெண்ணால் அந்த ஆணுக்கு ஹலாலான முறையில் இன்பத்தை கொடுக்க முடியுமோ அதுவரை தன்னுடைய உடலின் அழகை அந்த மனைவி பாதுகாத்தால் மகிழ்ச்சியாக இருக்கலாம் மகிழ்ச்சி அல்லது ஏமாற்றம் ஏற்பட்டு சில ஆண்டுகளிலேயே வேறு உறவை தேடி போகக்கூடிய அளவிற்கு இன்று பல ஆண்கள் மாறி வருகிறார்கள் அல்லாஹ் ரபுல் எம்மை பாதுகாப்பானாக